ஆதியில் பிரமனார்தாம் அர்ச்சித்தார் அடியிணை கீழ். ஆதியில் பிரமனார்தாம் அர்ச்சித்தார் அடியிணை கீழ். ஓதிய வேதநாதர் உணருமாறு உணரல் உற்றார். ஜோதியுள் சுடராய் தோன்றி சொல்லினை இறந்தார் பல்பூர். கோதி வண்டரையின் சோலை குருக்கை வீரட்ட நாரே. நீற்றினை நிறைய பூசி நித்தலும் நியமம் செய்து. ஆற்றினீர் பூரி காட்டும் அந்த நாரையரை கொள்வான். சாற்றும் நாள் அற்றது என்று தருமரா சரகாய் வந்த. கூற்றினை குமைப்பர் போலும் குருக்கை வீரட்ட நாரே. கழைத்ததோர் ஆத்தியின் கீழ் தாபரம் மணலால் கூப்பி. அழைத்தங்கே ஆவின் பாலை கறந்து கொண்டாட்ட கண்டு. பிழைத்ததன் காதை தாளை பெருங்கொடு மழுவாள் வீச. குழைத்ததோர் அமுதம் ஈந்தார் குருக்கை வீரட்ட நாரே. சிலந்தியும் ஆனை காவில் திருநிழல் பந்தர் செய்து. உழந்தவன் இறந்த போதே கோச்செங்கணான் ஆக. கலந்த நீர் காவிரி சூழ் சோணாட்டு சோழர் தங்கள். குளந்தனில் பிறப்பித்திட்டார் குருக்கை வீரட்டனாரே. ஏருடன் ஏழடர்தான் எண்ணியாயிரம் பூ கொண்டு. ஆருடை சடையினானை அர்ச்சித்தான் அடியினை கீழ். வேறும் ஓர் பூக்குறைய மெய்மலர் கண்ணை மீண்ட. கூறும் ஓராழி ஈந்தார் குருக்கை வீரட்டனாரே. கள்ளினால் எரிந்து கஞ்சி தாமுனும் சாக்கியனார். நெல்லினார் சோறு ஊனோம் நீள் விசும்பாள வைத்தார். எல்லியாங்கெரிகை ஏந்தி எழில் மிகம் நட்டம் ஆடி. கொல்லியாம் பண் உகந்தார் குருக்கை வீரட்டனாரே. காப்பதோர் வில்லும் அம்பும் கையதோர் இறைஞ்சி பாரும். தோள் பெரும் செருப்பு தொட்டு தூயவாய் கலசம் மாட்டி. தீ பெரும் கண்கள் செய்ய குருதி நீர் ஒழுக தன் கண். கோப்பதும் பறித்து கொண்டார் குருக்கை வீரட்டனாரே. கோப்பதும் பற்றி கொண்டார் குருக்கை வீரட்டனாரே.
நிறைமறை காடு தன்னில் நீண்டெரி தீபம் தன்னை. கரை நிறை தெளிதன் மூக்கு சுட்டிட கனன்று தூண்ட. நிறை கடல் மண்ணும் விண்ணும் நீண்டவான் உலகம் எல்லாம். குறைவர கொடுப்பர் போலும் குருக்கை வீரட்டனாரே. அணங்குமை பாகமாக அடக்கிய ஆதிமூர்த்தி. வணங்குவாரிடர்கள் தீர்க்கும் மருந்து நன் அறந்த வந்த. கணம் புல்லர் கருள்கள் செய்து காதலனாம் அடியார்க்கென்றும். குணங்களை கொடுப்பர் போலும் உருக்கை வீரட்டனாரே. எடுத்தனன் எழில் கையிலை இலங்கையர் மன்னன் தன்னை. அடுத்தொரு விரலாய் ஊன்ற அலறி போய் அவனும் வீழ்ந்து. விடுத்தனன் கை நரம்பால் வேத கீதங்கள் பாட. கொடுத்தனர் கொற்ற வாழ்நாள் குருக்கை வீரட்டனாரே. நெடியமால் பிரமனோடு நீரெனும் பிழையம் கொள்ள. அடியொடு முடியும் காணார் அர்ஜுனர்க்கு அன்பும் வில்லும். துடி உடை வேடராகி தூய மந்திரங்கள் சொல்லி. கொடி நெடும் தேர் கொடுத்தார் குருக்கை வீரட்டனாரே.
ஆக்கமாம் அயனும் மாலும் அன்றி மற்றொழிந்த தேவரே. சோத்தமம் வீரான் என்று தொழுது தோத்திரங்கள் சொல்ல. தீர்க்கமாம் அட்டமி முன்சி உடையெழு நாளும். கூத்தராய் வீதி போந்தாய் குருக்கை வீரட்டனாரே. கூத்தராய் வீதி போந்தார் குருக்கை வீரட்டனாரே. இந்த பாடல் வரிகள் எல்லாம் ஒவ்வொரு வரியும் ஒவ்வொரு புராணத்தை சொல்லக்கூடிய வரிகள். அதாவது இந்த அடியார்கள் எல்லாம் எப்படி இந்த நீரை பூசி இந்த வேதத்தை ஓதி இறைவனை வழிபாடு செய்கிறார்கள் என்பதையெல்லாம் சொல்வது போல, இந்த சண்டேஸ்வர நாயனார் எப்படி ஆத்தி மரத்தின் கீழே மணலை கூட்டி அங்கே பாலினாலே அபிஷேகம் செய்து அந்த அபிஷேக பாலை தன்னுடைய தாதையார் அந்த காலினாலே இடறுகின்ற பொழுது மழுவினால் அந்த காலை வெட்டி எடுக்கின்ற பொழுதும் அதற்கு அமுதமான செயல்களை எல்லாம் குருக்கை வீரட்டானத்து பெருமான் வழங்கினார் என்று இந்த பாடல்கள் எல்லாம் கூறப்படுகிறார். அப்புறம் சிலந்தியும் யானையும் தன்னுடைய தொண்டினை செய்து அது இறந்து போகும்போது காவிரியிலே அந்த கோச்செங்க சோழனாகவும் அந்த சோழநாட்டிலே பிறந்து அவர் பல தலங்களை யானை புக முடியாத அளவிற்கு அந்த மாடக் கோயில்களை எல்லாம் கட்டினது யார் என்று சொன்னால் இந்த குருக்கை வீரட்டானத்து பெருமானுடைய திருவருளினாலே என்று சொல்லுகிறார். இந்த சண்டேஸ் இந்த 63 நாயன்மார்களிலே இந்த சாக்கிய நாயனாருடைய புராண கதையையும் இங்கே சொல்லி காட்டப்படுகிறது. இந்த வேதாரண்யம் என்று சொல்லக்கூடிய அந்த தலத்திலே திருமறை காட்டிலே ஒரு எலியானது அந்த தீபம் ஏற்றி அந்த தீபம் அணையக்கூடிய நிலையிலே தன்னுடைய மூக்கினாலே அந்த தீபத்தை தூண்டுகின்ற போது அதை மண்ணும் விண்ணும் ஆளச் செய்யக்கூடிய அந்த வரத்தை கொடுத்தவர் இந்த குறுக்கை வீரட்டானத்து பெருமான் என்று இந்த பதிகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பாடல்களும் நீங்க உரை எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த உரையில எல்லாமே இந்த புராண செய்திகளை வைத்து ஒரு 2 வரியில ஈஸியா பாடிட்டு நாவுக்கரசர் கையில கொடுத்துட்டு போயிட்டார்.
நல்லா இருக்குங்க.
இதை பாடி போய் புராண கதையை தேடி கண்டுபிடிச்சி தெரிஞ்சுக்கோ அப்படின்னு. இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தலம் இது. நாம உள்ள போயிட்டு அந்த காமதகனத்தினுடைய அந்த மன்மதனை தரிசிக்கிறோம், அந்த சுவாமியை தரிசிக்கிறோம், அந்த
ஆமாய்யா. விநாயகர் பக்கத்துல இருக்கிற முனிவர்
முனிவரை நாம தரிசித்து நாம எந்த அளவுக்கு இந்த திருக்கோயில மனதில் நாம என்றும் மறக்காதபடிக்கு இருக்கணும்னு சொல்லி சாமிகிட்ட வேண்டி நாம இந்த தலத்தை வழிபாடு செய்வோம்.
அது முக்கியம். எவ்வளோ
திருச்சிற்றம்பலம்.
எனக்கு இன்னைக்கு தான் தெரியும் அந்த பாட்டு. செம.